இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து நேர்மாறு விகிதசமன் என்றவர் யாருன்னு சொன்னா எங்களுக்கு அப்புறம் ரெண்டு கணியங்களை நாங்கள் ஒப்படைக்க. இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து கடந்த கால வினாத்தாள்கள், சில கடந்த கால வினாத்தாள்கள் இடம்பெற்ற வினாக்கள் சம்பந்தமாக, அதுவும் வந்து பாடம் சம்பந்தமாக, ஒரு ஒரு பாடம் சம்பந்தமாகவும் தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் பார்க்க போகிற விஷயம். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் முதல்ல பார்க்க போகிற பாடம் வந்து நேர்மாறு விகிதசமன். நேர்மாறு விகிதசமன் தானே. அப்போ நேர்மாறு விகித சமன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எங்களுக்கு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நேர்மாறு விகித சமன் என்றவர் யாருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ரெண்டு கணியங்களை நாங்கள் ஒப்படைக்கல, ஒரு பெருமானம் வந்து எங்களுக்கு கூடும்போது இன்னொரு பெருமானம் வந்து எங்களுக்கு குறைகிறது. அதாவது நேர்மாறு விகிதசமன். நேர் விகித சமன்னு சொல்லும் போது ஒரு பெருமானம் கூடினா இன்னொரு பெருமானம் எங்களுக்கு என்ன செய்யணும்னா கூடும். ஒரு பெருமானம் குறைஞ்சா இன்னொரு பெருமானம் என்ன செய்யும் எங்களுக்கு குறையும். அப்படியா இருக்கிறது வந்து எங்களுக்கு என்ன இருக்கும்னு சொன்னா நேர் விகித சமனா இருக்கும். இந்த இடத்துல நேர் மாறு விகித சமன்னு சொன்னா ஒரு பெருமானம் எங்களுக்கு அதிகரிச்சா இன்னொரு கணியத்தின பெருமானம் எங்களுக்கு குறையும். அப்ப இன்னொரு பெருமானத்துல இது அந்த குறையும்னு சொன்னா மற்ற கணியம் என்ன செய்யணும் எங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்கல. எக்ஸாம்பிளுக்கு நேர் விகித சமன்ல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க 1 கிலோகிராம் சீனி 100 ரூபாய்ன்னு சொன்னா 2 கிலோகிராம் சீனி போனீங்கன்னு சொன்னா 200 ரூபாய் இருக்கும். 3 கிலோகிராம் போனீங்கன்னு சொன்னா 300 ரூபாய் இருக்கும். அரை கிலோகிராம் போனீங்கன்னு சொன்னா 50 ரூபாய் இருக்கும். அது நேர் விகித சமன். அதே நேர்மாறு விகித சமன்னு சொன்னா ஒரு வேலையை குறிப்பிட்ட ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து எங்களுக்கு என்ன ஏதோ ஒரு ஆளு ஒரு கொஞ்சம் நபருக்கு வந்து ஒரு 10 நாட்கள் எடுக்குதுன்னு சொன்னா அதே அளவான வேலையை வந்து என்ன செய்யலாம் நிறைய பேர் வந்து செய்யல, அதை 10 நாள் எடுக்க மாட்டேன்னு யோசிச்சுக்கணும்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ன செய்யாது 10 நாள் எடுக்க மாட்டேன். ஒன்று குறிப்பிட்ட ஒரு வேலையை ஒரு 5 பேர் செய்யல வந்து எங்களுக்கு 10 நாள் எடுக்குன்னு சொன்னா அதே வேலையை வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம் ஒரு 20 பேர் செஞ்சோம்னு சொன்னா என்ன மாதிரி எங்களுக்கு இந்த இடத்துல வந்து நாட்கள் எண்ணிக்கை குறையுது இல்லாட்டி நாட்கள் எண்ணிக்கை கூடுதான்றதை இந்த இடத்துல நாங்கள் பார்க்க போறதா. அப்போ அந்த வகையில வந்து சில 1997ல இருந்து 1997 தொடக்கம் இப்போ வரைக்கும் நடைபெற்ற அனைத்து வினாக்களையுமே வந்து இந்த இடத்துல பார்த்துக்கொள்வோம். அப்போ முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா அது எந்த வகுப்புல இடம்பெற்றுன்னு சொன்னா 2018ஆம் ஆண்டுல வந்து நடைபெற்ற வினாத்தாள் 2018 கேள்வி. அப்ப 2018 கேள்வியில நாங்க பார்த்தோம்னா கேள்வியை நீங்க பாருங்க. கேள்வியை நீங்க என்ன செய்யுங்க ஏற்கனவே வந்து செய்யலைன்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னு சொன்னா PDF link இருக்குது. அந்த PDF download பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பூர்ணமான விளக்கம் கிடைக்கும். சரியா? அவ 10 மனிதர்கள் ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு 6 நாட்கள் எடுப்பார் என 10 மனிதர்கள் வந்து ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு 6 நாட்கள் எடுப்பார் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதன் 2 மடங்கான வேலையை செய்து முடிப்பதற்கு 8 மனிதர்கள் எத்தனை நாட்களா? அவ பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அந்த வேலையின் அளவு நாங்க என்னன்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரே மாதிரி தான் கேள்வி திரும்ப திரும்ப வரப்போகுது. நானே அவ வேலையின் அளவை நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தோம்னா 10 மனிதர்கள் ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு என்ன எங்களுக்கு 6 நாட்கள் எடுக்கலாம். அப்ப வேலையின் அளவு வந்து எங்களுக்கு இந்த இடத்துல என்னமா வரப்போகுதுன்னு சொன்னா மனிதர் நாட்கள்ல காண போறோம். அப்ப 10 மனிதர்களுக்கு 6 நாட்கள்னு சொன்னா மொத்தமா இந்த வேலையின் அளவு 60 இருக்க போற. 60 என்ன எங்களுக்கு மனிதர் நாட்களா இருக்க போகுது. 60 மனித நாட்கள். அப்ப 60 மனித நாட்கள் என்று சொல்லிக்கல எங்களுக்கு என்ன கேட்டிருக்கான்னு சொன்னா அது இந்த 2 மடங்கான வேலையா. அப்ப அவர் இந்த 2 மடங்கான வேலைன்னு சொல்லிக்க இவர் எங்களுக்கு 1 மடங்கு அந்த வேலைன்னு சொன்னா அப்ப 2 மடங்கான வேலையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன இருக்க போற 120 மனித நாட்களா இருக்க போது 2 மடங்கான வேலை. இந்த 2 மடங்கான வேலையை எத்தனை பேர் செய்ய போறோம்னு சொன்னா 8 மனிதர்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு. ரெண்டா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது பாத்தீங்கன்னா மனிதரை நாளை பெருக்கித்தான் நாங்க என்ன செய்ய மனித நாள் எடுத்திருக்கோம். அப்ப இதுல வந்து எங்களுக்கு நாட்கள்லாம் கேள்வி என்று சொன்னா என்ன செய்ய போறோம், நாங்க மனிதரை இல்லாம பண்ணணும். அவர் பெருக்கிற மனிதரை வந்து பிரிச்சு விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு என்ன செய்யணும்னா அவர் வந்து இல்லாம போய்விடுவார். அப்ப யாரால பிரிக்க போறோம், எங்களுக்கு 8 மனிதர்கள், என்ன 8 மனிதர்களுக்கு அந்த நாட்கள் எத்தனை நாட்கள் எடுக்குமா? அப்ப 8 மனிதர்களுக்கு சோ நான் என்ன செய்ய போறோம், 120 என்னவரை 8ஆல வகுத்து விட்டோம்னு சொன்னா சரி, ரைட். அவ சுருக்கினீங்கன்னு சொன்னா நான் எத்தனை எங்களுக்கு 2 இருக்க போற, நான் 3. அவ சுருக்கி விட்டீங்கன்னு சொன்னா என்ன வர எங்களுக்கு 15. அதாவது 15 நாட்கள்ல என்ன செய்ய முடியும், இந்த வேலை வந்து எங்களுக்கு முற்று முழுதாக நிறைவடையும். சரிதானே? 15 நாட்கள் என்ன செய்ய போகுது எங்களுக்கு இந்த வேலை வந்து முற்று முழுதாக நடைபெற போகுது. அப்ப இவர் தான் எங்களுக்கு என்ன 2018 கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்த 2017 கேட்கப்பட்ட கேள்வி. இதே கேள்வியை தான் பாருங்க. சரிதானே? எந்த ஒரு மாற்றமே இல்லாம நாங்கள் past paper ஊடாக வந்து நாங்கள் செய்யும் போது எங்களுக்கு பூரணமான ஒரு விளக்கங்களை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு சொன்னா ஒரே கேள்வி தான் திரும்ப திரும்ப வாராருன்ற ஒரு விளக்கத்தை வந்து நாங்க என்ன செய்யலாம்னு சொன்னா வாடியாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 10 மனிதர்கள் 8 நாட்களாம். 2017 கேள்வி. 2017 கேள்வி. ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 10 மனிதர்களுக்கு 8 நாட்கள் தேவை என மதிப்பிடும். அவ்வேளையில் 5 நாட்களை செய்து முடிப்பதற்கு எத்தனை மனிதர்களா? அங்க மனிதர்களை தந்துட்டு நாளை கேட்டவங்க இங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது நான் பின்னுக்கு இருந்து பாக்கல இங்க வந்து என்ன செஞ்சாங்க, அதாவது நாட்களை தந்துட்டாலும் மனிதர் கேட்டுருக்காங்க. அப்ப 2018 என்ன செஞ்சாங்க எங்களுக்கு, அதாவது மனிதர்களை தந்துட்டு நாளை கேட்டுருக்காங்க. அவ்வளவுதான், சின்ன சின்ன வித்தியாசம் தான். கேள்வியில ஒரு சின்ன மாற்றம் தான், மற்றபடி எங்களுக்கு ஒரே கன்செப்ட் தான். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பது 10 மனிதர்கள் 8 நாட்கள். அவ வேலையின் அளவை பார்க்க போறோம். யார் எங்களுக்கு 2017 சொன்னானே, 2017 வேலையின் அளவு, அதாவது என்னது வேலையின் அளவை நாங்க பார்த்தோம்னு சொன்னா மனித நாட்கள்ல கொடுக்க போறோம். அவ 10 மனிதர்கள் 8 நாட்கள் சொன்னா எங்களுக்கு என்னது 80 மனித நாட்களா இருக்க போகுது. அந்த வேலையின் அளவு என்பது 80 மனித நாட்கள். இவ்வேலையை 5 நாட்கள் அதே வேலையை தான் இந்த இடத்துல மாற்றம் இல்லை. அங்க வந்து 2 மடங்கு சொல்லி கேட்டிருந்தாங்க, இந்த இடத்துல மாற்றம் இல்லை. சரி, அப்ப அதே வேலை தான் 5 நாட்களை முடிப்பதற்கு எத்தனை எத்தனை அதாவது எத்தனை மனிதர்கள் ஈடுபட வேண்டும். அப்ப 5 நாட்கள் முடிக்கிறோம். அப்ப மனிதர் நாளை வந்து நாங்க என்ன செய்ய போறோம், மனிதர் நாளால பிரிச்சு விட்டோம்னு சொன்னா, மனிதனால பிரிச்சு விட்டோம் நாள் வருவார், நாளால பிரிச்சு விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு என்ன செய்ய போறோம், மனிதர் வருவார். அப்ப இங்க கேட்ட கேள்வி வந்து நாட்கள் தந்திருக்காங்க. மனிதர் தர நாட்கள்ல நாட்கள் வந்து வச்சுக்காங்க. அப்ப என்ன செய்ய போறோம், 5ஆல வகுக்க போறோம். அப்ப 16 5 எங்களுக்கு என்ன 80 இருக்க போகுது. 16 என்னவா இருக்க போறோம் எங்களுக்கு, அதாவது கேட்கப்பட்டது மனிதர்களா இருக்க போகுது. 16 மனிதர்கள் நாட்களை தரப்பட்டிருக்கு. சுருக்கி விட்டோம்னு சொன்னா 16 மனிதர்களாக இருப்பார்கள்.
ரைட். அப்ப அடுத்து 2016ஆம் ஆண்டு கேள்வி, 2016ஆம் ஆண்டு கேள்வியை பார்ப்போம். 2016ஆம் ஆண்டு என்ன சொன்னா, ஒரு பொறியால் அங்க மனிதர் நாள் வந்தது, இங்க வந்து பொறி மாறி இருக்கு. ஒரு பொறியால் ஒரு வயலில் அறுவடை செய்வதற்கு 6 மணித்தியாலங்கள் எடுக்கின்றன. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு பொறியால் ஒரு வயலில் அறுவடை செய்வதற்கு 6 மணித்தியாலம் எடுக்கிறது. அத்தகைய 3 பொறிகளால எந்த ஒரு மாற்றம் இல்லை, அதே கேள்வி. அத்தகைய 3 பொறிகளால நாம் இவ்வயலில் அறுவடை செய்வதற்கு எடுக்கும் நேரம் எத்தனை மணித்தியாலங்கள் கேட்டிருக்காங்க. அத்தகைய 3 பொறிகளா. அப்ப என்ன, ஒரு வயலை அறுவடை செய்வதற்கு 6 என்ன பாருங்க, என்ன ஒரு பொறியாளர் வந்து ஒரு பொறியால வந்து 6 மணித்தியாலம் எடுக்கணும். ஒரு பொறியால வந்து எங்களுக்கு 6 மணித்தியாலம். அப்ப எங்களுக்கு அந்த வேலையின் அளவு பாத்தீங்கன்னு சொன்னா 6 என்னது பொறிகள் மணித்தியாலங்கள் இருக்க போறோம். யாரா இருக்க போறோம் எங்களுக்கு? 6 பொறிகள் மணித்தியாலம். அப்ப என்ன செய்யும், இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்ப 2016ஆம் ஆண்டு கேள்வி பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு என்ன, அதாவது நேர்மாறு விகிதசமன் கணக்கு வந்து ஒவ்வொரு வருஷமே 2 வருஷத்துக்கு வந்துட்டு தான் இருக்கேன். சிம்பிளா நாங்க என்ன செய்யலாம், அந்த மார்க்ஸை வந்து எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா? அப்ப என்ன, ஒரு பொறியால் ஒரு வயல் அறுவடை செய்துக்கு 6 மணித்தியாலங்களாம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வேலை என்ற அளவு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன வரப்போகுது எங்களுக்கு? 1 6 6 என்னது எங்களுக்கு பொறிகள் மணித்தியாலங்கள் இந்த மாதிரி இருக்க போறாங்க. 6 பொறிகள் மணித்தியாலங்கள். அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கேட்ட கேள்வி பாருங்க, சரிதானே? அறுவடை செய்வதற்கு எடுக்க நேரம் எத்தனை மணித்தியாலம் அப்படின்னா அத்தகைய 3 பொறிகளால. அப்ப இதே மாதிரி 3 பொறிகளால என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதே வாயில தான் அறுவடை செய்ய போறேன். எங்களுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? அப்ப என்ன செய்ய போறோம், 6 வந்து 3ஆறு பிரிச்சு விட்டா என்ன செய்ய போறாங்க, 2 மணித்தியாலங்கள்ல முடியுது. அப்ப பாருங்க, நார்மலாக விளங்க என்ன, அதாவது ஒரு பொறியா இருக்கைகள் 6 மணித்தியாலம் எடுக்குதா? அப்ப 3 பொறியா மாற என்ன செய்யுங்க, 2 மணித்தியாலம் எடுக்குது. பாருங்க, 1ல இருந்து இஞ்சால பக்கம் 3 ஆக, அங்கால 6ல இருந்து என்ன செய்யுங்க, 2 ஆகுது. அப்ப ஒரு பக்கம் கூட மற்ற பக்கம் என்ன செய்யுங்க, குறையுது. இவர் தான் எங்களுக்கு என்ன நேர் மாறு விகித சமனா இருப்பார். சரியா? ஓகே. அப்ப பாருங்க அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி, சம வினைத்திறன்களுடன், அதாவது 2013ஆம் ஆண்டு கேள்வி. நானே இடையில வந்து எங்களுக்கு என்ன நடந்தது, கொஞ்ச காலம் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அதனால அதுல நேர் வீத சமனை கேட்டிருப்பாங்க. ரைட். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இதுல பாருங்க, சம வினைத்திறன்களுடன் தொழிற்படும் 3 அறுவடை பொறிகள் ஒரே தடவையில் பயன்படுத்தும் போது ஒரே மாதிரியா தான் தொழிற்படுதாம். அப்படியான என்ன விஷயங்கள்னு சொன்னா 3 அறுவடை பொறிகளை ஒரே தடவையில், 3 அறுவடை பொறிகள் நானே ஒரே தடவையில் பயன்படுத்தும் போது ஒரு வயலில் அறவாசியை நெல், அறவாசி ஒரு வயலின் அறவாசி என்ன செய்யறாங்க, எங்களுக்கு நெல் அறுவடை செய்வதற்கு 2 மணித்தியாலம் எடுக்கிறது. என்னண்ணே அறவாசி. அவ பாருங்க என்ன சொல்லிக்கான்னு சொன்னாங்க எங்களுக்கு 3 அறுவடை பொறிகள், அதனால 3. அப்ப பொறிகள் எவ்வளவு எங்களுக்கு 3. அதாவது எத்தனாம் ஆண்டு, 2000 பாத்தீங்கன்னு சொன்னா 13ஆம் ஆண்டு கணக்கு. சரிதானே?
ரைட். 3 அறுவடை பொறிகள் ஒரே தடவையில் பயன்படுத்தும் போது ஒரு வயல் நெல் அறுவடைக்கு நாம் 2 மணித்தியாலம். அப்ப என்ன செய்ய பண்ணா பெருக்கி எடுத்தோம்னு சொன்னா 6 எண்ணங்களுக்கு பொறிகள் மணத்தியாலங்கள் வருது. அப்ப 6 பொறிகள் மணத்தியாலங்கள் இவர் யாருக்குன்னு சொன்னா அரைவாசி வயலை தான் எங்களுக்கு செய்யறது 6 பொறிகள் மணத்தியாலங்கள். அவ்வேலை நேரம் என்னங்களுக்கு அரைவாசி வேலையை செய்யறதுக்கான தான் எங்களுக்கு என்ன இவர் அந்த அரை என்பதை பாத்தீங்கன்னா வார்த்தையில கவனித்துக் கொள்ளுங்க. அத்தகைய 4 பொருள்களால வந்து முழு வயலையும். அப்ப இவர் அரைவாசி என்று சொன்னா முழுசு என்று சொல்லி எங்களுக்கு என்ன செய்யணும்? 2 மடங்கால பெருக்க வேண்டும். 2 மடங்கால பெருக்க வேணும். அப்ப என்ன செய்ய போறோம்? 6 தரங்களுக்கு என்ன 2 இருக்க போற 12 என்ன இருக்க போற பொறிகள் மடத்தியாளர்கள். இந்த 12 பொறிகள் மடத்தியாளர்கள் என்ன செய்யுங்க? 4 பொறிகளால செய்ய போறாங்களா? 4 பொறிகளால் எந்தால 4 பொறிகளால சுருக்கினோம்னு சொன்னா 3 மணத்தியாளங்கள் என்ன செய்யும் எங்களுக்கு இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். 3 மணித்தியாலம் என்ன செய்யும் எங்களுக்கு இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். சரிதானே? அவ நோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அஞ்சாவது கேள்விகளையும் பார்ப்பேன் நான். அப்ப அஞ்சாவது கேள்வி சொல்லுவாங்க. அதே அஞ்சாவது கேள்வி வந்து எத்தனையாம் ஆண்டு பாத்தீங்கன்னு சொன்னா 2011ஆம் ஆண்டு. 2011ஆம் ஆண்டுல பார்த்துக்கொள்ளலாம். பார்ப்போம். 2011 எவ்வளவுக்கு ஈஸியான ஒரு கேள்வி என்றதை நீங்கள் என்ன செய்யலாம் விளங்கிக் கொள்ளலாம். 2011 வந்து ஒரே மெத்தட் தான், மெத்தடில் எங்களுக்கு வித்தியாசம் இல்லை. சரியானே? இங்கே பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி மாற்றி கொள்வோம். என்ன எங்களுக்கு சொன்னா ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 8 மனிதர்கள், என்ன 8 மனிதர் 8 என்ன ஒரு மனிதனுக்கு 8 நாட்கள் எடுக்குது. ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு ஒரு மனிதனுக்கு 8 நாட்கள் எடுக்கிறது. அத்தகைய 2 மனிதர்கள் 2 நாட்கள் வேலை செய்தால் அதே அவ்வேலையின் என்ன பின்னத்தை செய்து முடிக்கிறார்? அவ்வேலை என்ன மொத்தத்தில் என்ன பின்னத்தை செஞ்சு முடிக்கிறாங்க? அப்ப அந்த வேலையின் அளவை நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்ப்போம். வேலையின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன எங்களுக்கு வேலையின் அளவு. வேலையின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னா யார் எத்தனை பேர் செய்யறாங்க? ஒரு குறித்த வேலை செய்யும்போது 8 மனிதர்களுக்கு என்ன 8 மனிதர்கள் செய்யறாங்களாம் ஒரு நாட்கள். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா 8 மனித நாட்கள் தான் எங்களுக்கு என்ன அந்த வேலையின் அளவு. இதே வேலை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க வந்து 2 மனிதர்கள் 2 நாள் வேலை செஞ்சாலாம். 2 மனிதர்கள், அப்ப 2 மனிதர்கள் 2 நாள் வேலை செஞ்சா எவ்வளவு இதே வேலையில வந்து எவ்வளவு முடியுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா 2 மனிதர்கள் 2 நாள். அப்ப என்ன வரப்போகுது? 4 மனித நாட்கள் என்றவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு முடிவடைந்துட்டு. அப்ப கேட்கப்பட்ட கேள்வி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன அவ்வேளையில் என்ன பின்னத்தை செய்து முடித்திருக்கலாம்? அவன் செய்து முடித்த அளவு பாத்தீங்கன்னு சொன்னா 4, அவன் மொத்த வேலை அளவு 8. அப்ப எவ்வளவு செஞ்சு முடிச்சான்னு கேட்டிருக்கான். அப்ப 8 மேல எங்களுக்கு என்ன இருக்க போற? 4 இருக்க போகுது. சுருக்கி சொன்னா ரெண்டா இருக்க போகுது. அப்ப மொத்த வேலை இந்த அரைவாசி எங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சுட்டாங்க. விளங்கி கொள்றியா? அப்ப என்ன மாதிரி எங்களுக்கு இலகுவாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே? அப்ப இதே மாதிரி தான் உனக்கு எந்த ஒரு மாற்றமே இல்லாம கொள்ளாம உனக்கு திரும்ப திரும்ப வரப்போகுது. மறக்காம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா லைக் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா, இல்லாட்டி உங்களுக்கு ஓகே தேவையில்லை அப்படின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ரைட். அப்ப நாங்க ஆறாவது கேள்வியை பார்த்துக்கொள்வோம். வீடமைப்பு திட்டம் ஒன்றில் ஒரு நாள் என்ன ஒரு வீட்டில் வந்து தீந்தையை பூசுவதற்கு 2 மனிதர்களுக்கு 3 நாட்கள். அப்ப 2 மனிதர்களுக்கு 3 நாட்கள். இப்ப விளங்கிக் கொள்றியா? 2 மனிதர்களுக்கு 3 நாட்கள்னு சொன்னா வேலை அளவு நாங்க பார்க்க வரோம். என்ன இருக்க போற? 3 6 மனித நாட்களா இருக்க போற. அதனால அத்தைய 10 வீடுகள்ல அப்ப ஒரு வீட்டை பற்றி தான் காட்சி காணலாம். அதே மாதிரி 10 வீடாம். அப்ப உனக்கு விளங்கணும் என்ன, 10 மடங்கான வேலைன்னு சொல்லி உனக்கு விளங்கணும். 10 மடங்கான வேலை. ஸோ நான் 12 நாட்களை நான் பூசி முடிப்பேன் எத்தனை மணி நேரம் கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன செய்யறோம், ஓவராலாக வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் அந்த வேலைன்ற அளவை நாங்கள் பார்ப்போம். யாருக்கு எங்களுக்கு, அதாவது 2010ஆம் ஆண்டு கேள்வியில வந்து முதலாவது வேலைன்ற அளவு. 2010ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேலைன்ற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் தீர்ந்து அடிப்பதற்கு 2 மனிதர்களுக்கு 3 நாட்களாம். அப்ப வேலைன்ற அளவு எங்களுக்கு என்ன சொல்லணும்னு சொன்னா 3 6 மனித நாட்களா இருக்கு. என்னது 6 மனித நாட்கள். அப்ப இது இந்த இதே மாதிரி 10 வீடுகள்னு சொல்லியால் அப்ப என்ன விளங்குது, 10 மடங்கான வேலை அப்படின்னு சொன்னா எங்களுக்கு என்ன வரப்போகுது, 60 மனித நாட்களா இருக்க போறேன். 60 மனித நாட்கள். இவரை வந்து எவ்வளவு நாள்னு சொன்னா 12 நாட்களை முடிக்கணும்னு சொன்னா எத்தனை மனிதர் தேவையா? அப்ப என்ன செய்ய போறோம், மனிதர்னால 12 நாளால பிரிச்சுட்டோம்னு சொன்னா 4 நாள் பறக்க மிச்சமா இருக்கிற யாருங்களுக்கு மனிதர்கள். அப்ப எத்தனை பேர் எங்களுக்கு, 5 மனிதர்கள் எங்களுக்கு தேவை. அதாவது என்ன எங்களுக்கு இந்த வேலை, இந்த ஒரு வேலை அளவு வந்து ஒரு வீட்டுக்கு அடிக்கிறதுக்கு ஒரு வேலை அளவு வந்து 6 மனித நாளா இருக்க போது, அப்படி 10 வீடுன்றதால மொத்தமா பாத்தீங்கன்னு சொன்னா 60 மனித நாட்கள்ன்ற வேலை அளவு இருக்க போறேன். அவரை வந்து முடிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு நாள்ல முடிக்கணும்னு சொன்னா எங்களுக்கு 12 நாட்கள்ல முடிக்கணும்னு சொன்னா எத்தனை பேருக்கு அங்க ஈடுபடணும் வேலையில? என்ன செய்ய பிரிச்சு விட போறீங்க, சோழி முடிஞ்சது. சரியானே? அப்ப நெக்ஸ்ட் அடுத்த பாட்டு. அடுத்த பாட்டு என்ன சொல்றேன்னு சொன்னா எங்களுக்கு மூவர் சாரி அதான் ஓகே ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி வந்து 2009ஆம் ஆண்டுல வந்து 2010 பார்த்துட்டு 2009ஆம் ஆண்டு கேள்வியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா 2009ல பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன கேள்வி எங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னா மூவர் ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 6 நாட்களா? அவ வேலை நாள் உன்னால பார்க்க முடியுமா இல்லையா? சொல்லு, பார்க்கலாமா இல்லையா? பார்க்கலாம்டா, சின்ன விஷயம் தானே. என்ன அப்ப ஒருவர் என்ன குறித்த வேலை, மூவர் வந்து குறித்த வேலையா? அப்ப வேலை அளவு வந்து எங்களுக்கு என்ன சொல்லுன்னு சொன்னா வேலையின் அளவு வந்து 3 6 18 மனித நாட்களா இருக்க போகுது. 3 6 18 மனித நாட்கள். அப்ப என்ன வேலையை செய்து முடிப்பதற்கு 6 நாட்கள் எடுக்கின்றன. அவர்களில் ஒருவர் வடியா கவனிச்சுக்கொள்ள, ஒருவர் வந்து முதல் 3 நாட்கள் மாத்திரம்தான் வேலை செய்யறாராம். அந்த ஒரு ஆள் வந்து முதல் 3 நாள் வேலை செஞ்சாருன்னு சொன்னா அந்த ஒரு ஆள் வந்து எவ்வளவு வேலையை முடிச்சிருப்பாருன்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அவங்களுக்கு முதல் 3 நாட்கள் என்ன மாத்திரம் வேலைக்கு வராவிட்டால் என்ன எங்களுக்கு அவர்களில் வந்து என்ன சொல்லி இந்த கேள்வியை வடியா பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களில் ஒருவர் வந்து முதல் 3 நாட்கள் மாத்திரம் வேலைக்கு வரவிட்டால் அவர்கள் மூவர் வந்து அவங்களுக்கு ஒருவர் அவங்களுக்கு முதல் 3 நாட்கள் வேலைக்கு வர இல்லையா? ஏண்டா முதல் 3 நாட்கள் எத்தனை பேர் வேலை செய்ய போறோம்னு சொன்னாங்க வந்து மொத்தமா இருக்க பாத்தீங்கன்னா 3 பேர் இருக்கிறோம். 3 பேர்ல ஒரு ஆள் வந்து என்ன செய்யலாம் அவங்களுக்கு முதல் 3 நாளும் வரலையா? நாங்க என்ன 2 பேர் தான் நாங்க வேலையை செய்ய போறோம். அப்ப மொத்த வேலையில வந்து எவ்வளவு வேலை அந்த முடிஞ்சிருக்கன்றத நாங்க ஃபர்ஸ்ட் பார்ப்போம். வேண்டா எத்தனை வேலை செய்ய போறோம்? 2 பேர் வேலை செய்ய போறோம். எத்தனை நாள் வேலை செய்ய போறோம்? 3 நாள் வேலை செய்ய போறோம். அப்ப முடிந்த வேலை என்ற அளவை பார்க்க போறோம். என்னது முடிந்த வேலை அளவு? 2 மனிதர்கள் வந்து 3 நாட்கள் செய்யணும். அப்ப என்னது 3 6 மனித நாட்கள் வேலை முடிஞ்சுட்டு மொத்தம் 18ல 6 மனித நாட்கள் முடிஞ்சா மிச்சமா எங்களுக்கு எவ்வளவு இருக்க போறான்னு சொன்னாங்க. எங்களுக்கு மிச்சமா 12 எங்களுக்கு என்ன மனித நாட்கள் வேலை வந்து இப்ப இங்க இருக்கு. எவ்வளவு? 3 நாளைக்கு பிறகு. அவர் சொல்ல சொன்னா அவர்கள் மூவரும் அவ்வேலையை முடிப்பதற்கு எடுக்கும் நாட்கள் மொத்தம் எண்ணிக்காம். அப்ப என்ன அவங்க திரும்ப வந்து என்ன செய்வாங்க? இந்த வேலையை முடிக்கணுமா? அவ மிச்சமா இருக்கிற இந்த வேலையை எத்தனை பேர் செய்ய போறோம்? திரும்பி 3 பேருமே வந்து செய்ய போறோம். 3 பேருமே வந்து செய்ய போறோம். அப்ப நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா இந்த 12 மணி நாட்கள் முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் தேவைன்னு சொன்னா மேலதிகமா 4 நாட்கள் தேவை. அப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னா முதல் 3 நாள் எங்களுக்கு என்ன ஒரு நாள் வேற இல்லையா? 3 நாள் என்ன செய்யுங்க எங்களுக்கு? ஏன் அந்த 2 பேர் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருப்பி என்ன செய்யலாம்? 3 நாளைக்கு பிறகு என்ன செய்யறாங்க? அந்த முதல் 3 நாள் தான் வேற இல்லையா? அப்ப அதுக்கு பிறகு வாராராம். அப்ப என்ன நடக்க போகுது? திரும்பி அவர் 3 பேரும் வந்து வேலை செய்யறீங்களா? அந்த எங்க இருக்கிற வேலையை முடிக்கிறது 4 நாட்கள் தேவைப்படுது. அப்ப 4 அங்க 3, அப்ப என்ன நடக்க போகுது எங்களுக்கு? 4 3 7 நாட்கள் என்றது மொத்தமாக இந்த இடத்துல வர போறாரு விட. அப்ப நான் விலை கொள்வதா எத்தனை எங்களுக்கு? 7 நாட்களா இருக்க போகுது. எத்தனாம் ஆண்டு? 2009ஆம் ஆண்டுக்கான கேள்வியில 7 நாட்கள். ஓகே, எட்டாவது, அதாவது 2008ஆம் ஆண்டு கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறித்த வேலையை 4 மனிதர்கள் 5 நாட்களில் செய்து முடிப்பாராம். ஒரு குறித்த வேலையை 4 மனிதர்கள் வந்து 5 நாட்கள். அப்ப வேலை நாளோட தெரியுமா இல்லையா? என்னது 4 5 20 என்ன இருக்க போற அந்த வேலையா இருக்க போற. போன 2 மடங்கான வேலையை 4 நாட்கள் செய்து முடிப்ப எத்தனை மனிதன்? அப்ப 2 மடங்கான வேலையா? சோ என்ன நடக்க போகணும்னு சொல்லி பார்த்துக்கொள்ளு. திரும்ப திரும்ப ஒரே விஷயம் தான். என்ன செய்யலாம்? அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா 2008ல வந்து 8வது கேள்வி தானே. 2008ஆம் ஆண்டு கேள்வி, அதாவது 8வது கேள்வி பார்த்துட்டு இருக்கான்.
ஒரு குறித்த வேலையை 4 மணிநேரம் 5 நாட்களாம். அப்ப என்ன வர போறீங்களே, வேலையின் அளவு 4 5 20. அப்ப நேரடியாவே நான் போட்டுக்கலாம் 4 5 20 எங்களுக்கு என்னவா இருக்க போற, அந்த வேலையின் அளவு வந்து 20 இருக்க போகுது. அதுல 2 மடங்கான வேலை. சோ என்ன செய்ய போறேன், 2ஆல பிரிக்கணும்னு சொன்னா என்னவா இருக்க போற, 40 மனித நாட்கள் வேலை. இவரை முடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 4 நாட்கள் முடிக்கணுமா. அப்ப 40 ஒரு 4 நாட்கள் முடிக்கணும்னு சொன்னா என்ன செய்ய போறீங்க, 4ஆல வகுக்க போறீங்க. அப்ப என்ன வரப்போகுது, 10 மனித சாரி 10 என்ன வரப்போகுது எங்களுக்கு நாட்கள். எத்தனை மனிதர்கள், 10 மனிதர்களா இருக்க போற. என்ன 10 மனிதர்கள். விளங்கி கொண்டியா? சின்ன கேள்வி. என்ன செய்யறோம் நாங்க முதலாவது வேலை நாளாக பாக்குறோம், அதுல எத்தனை மடங்கோ அத்தனை நாளை பெருக்க போறோம். அப்ப அரை மடங்குன்னு சொன்னா அரை ஆளை பெருக்க போறோம், இல்லாட்டி 2 ஆள் பிரிக்க போறோம். ஒன்னுங்கள் 3 மடங்குன்னு சொன்னா ஒன்னுங்க 3 ஆள் பெருக்க போறோம், இல்லாட்டி ஒண்ணுங்க என்ன செய்யறோம் 3 ஆள் பிரிக்க போறோம். ஸோ அது அப்படி அந்த மாதிரி என்ன செய்யுங்க, மாத்தி அந்த வேலையை எடுத்து போட்டு டக்கு முக்கடு போறீங்க. 9வது கேள்வி, அதாவது 2007ஆம் ஆண்டு கேள்வி. சரி, 2007ஆம் ஆண்டு கேள்வி என்ன சொல்றாரு சொல்லி பாப்போம். 2007ல 2007ஆம் ஆண்டு கேள்வி எங்களுக்கு சொல்ல போற விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு 12 மனிதர்களுக்கு 3 நாட்கள் எடுக்கின்றன. அப்ப உனக்கு விளங்கி கொள்ளதா இல்லையா? 12 மனிதர்களுக்கு 3 நாட்கள் எடுக்கின்றன. அத்தகைய 2 மடங்கான வேலையை செய்து முடிப்பதற்கு 8 மனிதர்கள் எத்தனை நாட்களா? என்ன செய்றீங்க, 12 3 நாள் வரைக்கும் போட்டு அந்த 2 மடங்குனால என்ன செய்ய போறீங்க நீங்க, 12 தர 3 என்ன வர எங்களுக்கு வர போற அந்த மொத்த வேலை அது 2 மடங்கா. ஸோ நான் என்ன செய்யணும், அதையும் 2 நாள் பெருக்க போறேன். அப்ப அதுக்கு அப்புறம் என்ன சொல்றான்னு சொன்னா எங்களுக்கு அதுல வந்து என்ன செய்யறாங்க, 8 மனிதர்கள், அதாவது எத்தனை நாட்கள் எடுக்குவோம், 8 மனிதர்கள். ஸோ 8 மனிதர்கள்னு சொன்னா மொத்த வேலை அளவை நாங்க பார்த்துட்டோம். அப்ப 8 மனிதர்களை பிரிச்சு விட்டோம்னு சொன்னா சரி, 2 நாள் தூக்கினா 2 2 4 4 தூக்கினா 3. அப்ப என்ன வரப்போகுது, 9 என்னவா இருக்க போறாருன்னு சொன்னா எங்களுக்கு நாட்கள் எடுக்க போகுது, 9 நாட்கள் எடுக்க போறாரு. ஸோ நான் விளங்கி கொண்டியா? சின்ன சின்ன விஷயங்களை வடிவா நீ பார்த்து நுண்ணிப்பா கவனிச்சுட்டு போனேன்னு சொன்னா இந்த 2 மார்க்ஸை வந்து சந்தோஷமா நீங்க எடுத்துட்டு வடிவா போகலாம். ஃபைனல் எக்ஸாம் சரி, எங்களுக்கு டேர்ம் எக்ஸாம் சரி, எல்லாத்துக்குமே நாங்கள் என்ன செய்யலாம், ஈஸியான ஒரு மெத்தடாக இவைகள் பெறலாம். ரைட்டா? அப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னு சொன்னா 10வது கேள்வி. நாங்க இதுல வந்து 10வது கேள்வி, கட்டடம் ஒன்றை கட்டுவதற்கு தளத்தை தயார் செய்வதற்கு 6 மனிதர்களுக்கு 15 நாட்கள் தேவைப்படுதா? 6 மனிதர்களுக்கு 15 நாட்கள். இவ்வேலையை 9 நாட்களை செய்து முடிக்க எத்தனை மணி? சின்ன அதே கேள்வி தான்டா, அதே கேள்வி தான். அப்ப என்ன வரும் எங்களுக்கு 6 மனிதர்களுக்கு 15 நாட்கள் சொன்னா 6 தர 15. அவர் என்ன செய்ய போறோம், எங்களுக்கு 9ல முடிக்கணும், 9 நாள்ல முடிக்கணும். அவர் என்ன செய்ய, 9 நாள் பிரிக்க போறீங்க. 3 நாள் செய்யணும், 3 3 3 2 இருக்க போறேன். அந்த கேள்வி என்ன பிரச்சனை இருக்கா? 6 மனிதர்கள் 15 நாட்கள் தேவைப்படும். அவ்வேளையை 9 முடிப்பதற்கு எத்தனை மனிதர்கள் எண்ணிக்கை ஆகும்? தேவையான மனிதர்கள் எண்ணிக்கை ஆகும். அப்புறம் 6 மனிதர்கள் 15 நாட்கள்.
3 3 2 3 3 இருக்க போற. அப்ப சுருக்கணும்னு சொன்னா எத்தனை எங்களுக்கு? 5 இருக்க போற, 5 10 இருக்க போற. அப்ப என்ன வரப்போகுது எங்களுக்கு? 10 மனிதர்கள் எண்ணிக்கையா. அப்ப எத்தனை தேவைங்களுக்கு 10. அப்ப இதுல பாருங்க, இன்னொரு சின்ன விஷயம் உங்களுக்கு, இந்த கேள்வியை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ளலைன்னு சொன்னாலும் கூட உங்களால் என்ன செய்யலாம்னு சொன்னா முன்னுக்கு என்னென்ன இலக்கம் தாராங்களோ தானே. பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன ஒரு 5 மனிதர்கள் வந்து என்ன 3 நாட்கள் எடுக்குதா, அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், அதுல 2 மடங்கான வேலையை ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு 7 பேர் ஒரு 5 பேர் செய்யறதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்னு கேட்கல. பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு தரப்புற ஒவ்வொரு இலக்கத்தையும் நீங்க என்ன செய்யலாம்னா பெருக்கி விடலாம். முன்னுக்கு தரப்புற என்ன இலக்கம் தானோ அது எல்லாத்தையும் பெருக்கி எடுப்பீங்க. கடைசியா தான் இலக்கத்தை என்ன செய்வீங்க, பிரிப்பீங்க. அப்புறம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பெரும்பாலும் 3 இலக்கம் தான் மாறுது. அப்படின்னு சொன்னா என்னது, 10 மனிதர்களுக்கு என்ன 2 நாட்கள் எடுக்குன்னு சொன்னா அப்ப 5 மனிதர்களுக்கு எத்தனை நாள் எடுக்கும்னு சொன்னா 10 2 பெருக்கி கூட 5 பிரிப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு 4வது ஒரு இலக்கம் வரப்போகுது அப்படின்னு சொன்னா 10 மனிதர்கள் 2 நாட்கள் செய்து முடிக்கிற வேலை, இந்த 2 மடங்கான வேலை, 3 மடங்கான வேலை, 4 மடங்கான வேலைன்னு சொல்லிக்கல. அவர் என்ன செய்வீங்க, நீங்க அங்கால அடிஷனலா வர அந்த இலக்கத்தால 3 முதலாவது பெருக்கி போட்டு லாஸ்டா தாரா என்ன செய்வீங்க, பிரிச்சு விட்டீங்கன்னு சொன்னா இந்த கேள்விக்கு நீங்க என்ன செய்யலாம், அப்படியே நீங்க என்ன செய்யலாம், அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையோ உங்களுக்கு என்ன செய்யலாம், நார்மலாவே உங்களுக்கு தெரியும்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்ட் பார்ட்டா செஞ்சுட்டு போங்க. ரைட்டா? அப்ப நாங்க என்ன செய்யறோம், இப்போ வந்து 10 கேள்வி பார்த்துருக்கோம். அடுத்த மிச்சமா இருக்கிற கேள்வி வந்து அடுத்த பாட்டில் பார்த்துக்கொள்வோம். தானே அடுத்த பாட்டை பார்த்தீங்கன்னா இது முடிவில் வந்து உங்களுக்கு எண்ட் கார்டில் வந்து உங்களுக்கு அது தரப்பட்டிருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்க போனீங்கன்னு சொன்னாலும் பார்த்துக்கொள்ளலாம் தானே. அதை மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணி கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். பாய் பாய்.